இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் தியானித்து வந்த வரிசையிலே மனிதர்கள் மீது ராஜாவின் அதிகாரம் என்கிற துணைத் தலைப்பிலே நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். நாம் இன்று வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்டிருக்கிறதான வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது தொடங்கி பதிமூணு முடிய. நான் அந்த வசன பகுதியை வாசிக்கின்றேன். இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். பின்பு அவர் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தியிருந்தார்கள். பரிசேயர் அதை கண்டு அவருடைய சீஷர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதென்ன என்று கேட்டார்கள். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இந்த மனி மனிதர்கள் மீது ராஜாவின் அதிகாரம் என்று சொல்லும்போது, அதிகாரம் என்று சொல்லும்போது நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். நோய்களின் மீது இயேசுவின் அதிகாரம், அசுத்த ஆவிகள் மீது இயேசுவின் அதிகாரம் என்றெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். இன்றைக்கு மனிதர்கள் மீது அதிகாரம் என்கிற பகுதியை படிக்கும்போது நமக்கு முக்கியமான வசனம் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய ஒன்பதாம் வசனம். இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். ஆகவே மத்தேயுவை ஆண்டவர் அழைத்து தன்னுடைய சீடராக்கிய அதுதான் முக்கியமான பகுதி. இந்த மத்தேயுவுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, அது லேவி என்று நாம் அறிந்திருக்கின்றோம். அவனை குறித்து சொல்லும்போது அவன் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்தவன் என்று பார்க்கின்றோம். ஆயத்துறை என்றால் என்னவென்றால், இது இன்றைக்கு நமக்கு சற்று பழைய வார்த்தை போல ஆகிவிட்டது. நம்முடைய தமிழ் பேச்சு வழக்கிலே இதை அதிகமாக நாம் பயன்படுத்துவது இல்லை. ஆனால் ஆயம் என்று சொல்லும்போது வரியை குறித்ததான வார்த்தை. சில வேளை ஆயத்தீர்வு என்பதை நிர்வாக ரீதியாக பயன்படுத்துவார்கள். நம் பேச்சு வழக்கிலே நமக்கு அதிகமாக இல்லாமல் இருந்தாலும் ஆயத்தீர்வு என்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்துவதான் செய்கின்றோம் நிர்வாகத்திலே. ஆகவே ஆயத்துறை என்று சொல்லும்போது வரி வசூலிப்பவர்கள் இருக்கின்றதான இடம் என்று நாம் கருதலாம். மாடர்ன் இங்கிலீஷ் வேர்டில் சொல்வதாக இருந்தால் டோல்கேட். நம்ம சாலையில் செல்லும்போது ஆங்காங்கே டோல்கேட் வைத்திருக்கிறார்கள். அதுபோன்ற ஒரு அமைப்பை தான் ஆயத்துறை என்று சொல்லுகின்றார்கள். இந்த ஆயத்துறையிலே இருக்கின்ற ஆயர்களை ஆயக்காரர்கள் என்று சொல்வார்கள். இந்த ஆயக்காரர்களை குறித்து பார்க்கும்போது இவர்கள் வரி வசூலிப்பவர்கள். யாருக்கு வரி வசூலிப்பவர்கள்? யாருக்கு என்றால் ரோம பேரரசுக்கு வரி வசூலிப்பவர்கள். ரோம பேரரசுக்கு வரி வசூலிக்கிறதை குறித்து படிக்கும்போது ரோமர்கள் எவ்வண்ணமான வரிகளை வசூலித்தார்கள் என்று நாம் ஓரளவு அறிந்திருந்தால் நமக்கு நலமாக இருக்கும். பண்டைய வரலாற்றை, ரோம ஆட்சி ஆட்சியை மற்றும் நிர்வாகத்தை குறித்து ஆய்வு செய்த அறிஞர்கள் ரோமர்கள் ரெண்டு விதமான முக்கிய வரிமுறைகளை வைத்திருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். ஒன்று நிலவரி, லேண்ட் டாக்ஸ், இன்னொன்று போல் டாக்ஸ் என்று சொல்வார்கள். ஒருவேளை அதை இப்படி கூட சொல்லலாம், தனிநபருடைய தலைவரி சார்ந்த வருமான வரி என்றும் நிலத்திற்கான வரி என்றும் வேண்டுமென்றால் அதை நாம் புரிந்து கொண்டால் நலமாயிருக்கும். இந்த வரியை அவர்கள் ஒவ்வொரு அவருடைய ஆட்சி ஆட்சிக்குட்பட்ட மாகாணங்களிலே வசூலித்தார்கள். அதற்காகத்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பதை அவர்கள் அடிக்கடி செய்வார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் வரி போட வேண்டும். குறிப்பாக இயேசு வாழ்ந்த காலத்திலே சிரியா, சிசிலியா போன்ற பகுதிகளில் அவர்கள் ஒரு சதவீதம், அதாவது தங்களுடைய வருமானத்தில் ஒரு சதவீதம் வரியை ரோம அரசிற்கு வரியாக செலுத்த வேண்டும். அதுபோல நில உரிமையாளர்களிடம் வரி செலுத்தும் போது அந்த நிலத்தில் விளையும் பயிருக்கு ஏற்ற விதத்திலே வரி வசூலிப்பார்கள். அதாவது தானியங்கள், கோதுமை உட்பட தானியங்கள் என்று சொல்லும்போது அதற்கு பத்தில் ஒன்றை அரசாங்கத்திற்கு வரியாக செலுத்த வேண்டும். அதுபோல திராட்சை மற்றும் பழ வகைகளை அறுவடை செய்யும்போது அதில் ஐந்தில் ஒன்றை வரியாக செலுத்த வேண்டும். இந்த வரி யூதரிடமிருந்து பிரிக்கப்படும். ஆனால் யூதர்களிடமிருந்து பிரிக்கப்பட்ட வரி யூத மன்னருக்கு செல்லாது. ஏனென்றால் ரோமர்கள் யூதர்கள் மன்னரை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி, அல்லது ரோ யூதர்களுக்கென்று ஒரு முறையான ஆட்சி முறை இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த யூத ஆட்சி முறையையே அவர்கள் அழித்திருந்தார்கள், நிர்மூலமாக்கி இருந்தார்கள் என்று சொல்ல முடியும். அதனால்தான் இடைப்பட்ட காலத்தில் நாம் படிக்கும்போது மக்கபேயர்கள்ங்கிறவர்கள் யூத சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ரோம பேரரசுக்கு விரோதமாய் கலகம் செய்தார்கள் என்றால் நாம் பார்ப்போம் அல்லவா. இந்த மக்கபேயருடைய ஆட்சி முறையையும் இயேசு வாழ்ந்த காலத்தில் அவர்கள் முற்றிலுமாய் ஒழித்திருந்தார்கள். ஆகவே யூதர்களும் தங்களுடைய ராஜாக்களுக்கு வரி செலுத்த முடியாது. ஆனால் யூதர்களும் வரியை ரோமர்களுக்கு தான் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த இடைப்பட்ட காலத்திலே இவர்கள் ரோமருக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். அதாவது இஸ்ரவேல் தேசம், அதை கானானிய பகுதி என்று சொன்னாலும் சரி, சிரிய மாகாண பகுதி என்று சொன்னாலும் சரி, பலஸ்தீன பகுதிகள் என்று சொன்னாலும் சரி, பலஸ்தீன பகுதிகள் என்று சொல்லும்போது இஸ்ரவேல் தேசம் இருந்த பகுதியை தான் ரோமர்கள் பலஸ்தீனர்கள் என்று அழைத்தார்கள். ரோமர்கள் தான் அந்த பலஸ்தீனா என்கிற பெயரை அதிகமாய் பயன்படுத்தினது. இன்றைக்கி அந்த வார்த்தை இருக்கிறது. அதுக்கு ஒரு காரணம் ரோமர்கள் தான். ரோமர்கள் தான் அந்த வார்த்தை அதிகமாய் புழக்கத்தில் வைத்திருந்தார்கள். இந்த பகுதியில் வாழ்ந்த யூதர்களும் ரோமர்களுக்கு பரி வரி வரி செலுத்த வேண்டியதாயிற்று. அடுத்ததாக இந்த வரியை செலுத்தும் போது இந்த நாம் பார்த்தோம் அல்லவா, தானியங்களிலே பத்தில் ஒன்று, பழ வகைகளில் ஐந்தில் ஒன்று செலுத்தும் போது இது ஒரு விதத்திலே மிக கொடியதான வரிமுறையாகத்தான் இருந்தது. காரணம் என்னவென்றால், இந்த வரி வசூலிக்கிறதான கான்ட்ராக்ட் அல்ல ஒப்பந்தக்காரராக குத்தகைக்காரராக பெரும்பாலும் ரோம படை பிரிவில் உள்ள சில துணை தளபதிகள் அல்லது தளபதிகள் தான் இதை குத்தகைக்கு எடுப்பார்கள். ஒரு குத்தகை எடுக்கிற காலம் பொதுவாக ஐந்து ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். இந்த ரோம படை தலைவர்கள் அல்ல துணை தளபதிகள் இந்த ஒரு ஏரியாவில் உள்ள வரியை வசூலித்து அதை பேரரசுக்கு செலுத்துகிற பணியை மேற்கொள்வார்கள். இந்த குத்தகை எடுத்து அவர்களாகவே நேரடியாக சென்று அந்த வரியை வசூலிக்க மாட்டார்கள். என்ன செய்வார்கள் என்றால், தாங்கள் உதாரணமாக சிரிய மாகாணத்திலே வரியை வசூலிப்பதற்கு ஒரு படைத்தளபதி பொறுப்படுத்திருக்கிறார் என்றால், அவர் அதை பிராந்தியம் பிராந்தியமாக பிரித்து துணை ஒப்பந்தக்காரர்களை வைப்பார்கள். அல்லது நம்ம ஆங்கிலத்திலே சொல்லுவோம்ல, சப் கான்ட்ராக்டர்ஸ். ஒரு பெரிய கான்ட்ராக்ட் எடுத்து பெரிய கம்பெனிகள் துணை கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க, இல்லை சப் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. அதுபோல் இந்த படை தளபதிகள் வரி வசூலிக்கிற கான்ட்ராக்டை அஞ்சு ஆண்டுக்கு பேரரசரோடு பேசி எடுத்துவிட்டு சப்கான்ட்ராக்டர்ஸ் கொடுப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, தானியத்தில் பத்தில் ஒன்று ரோம பேரரசு கொடுக்கணும். ஆனால் இவங்க என்னென்னா பத்தில் ஒன்று மட்டும் வசூலிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு லாபத்தை போடுவாங்க, அதில் கொஞ்சம் கூட்டுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு பர்சன்ட் கூட கூட்டுவாங்க. அப்போது ரோம பேரரசுக்கு போக வேண்டிய வரி சரியாக பத்தில் ஒன்று போய்விடும். ஆனால் மக்களிடமிருந்து பிரிக்கும் போது பத் ப ஒரு பர்சன்ட் கூட சேர்த்து பிரிப்பாங்க. அடுத்தது துணை ஒப்பந்தக்காரர்கள் வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் வேணும் இல்லையா? அவங்க என்ன செய்வாங்க, அவங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு அந்த ஒரு பர்சன்ட்டை கூட்டுவாங்க. இப்படி பத்தில் ஒன்று என்பது கூடி கூடி போய்கொண்டே இருக்கும். கடைசியாக ஆயக்காரர் வரும்போது அவர்களும் ஒரு லாபத்தை போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மக்கள் பத்தில் ஒன்றுக்கு பதிலாக கூடுதலாக வரி கொடுக்க வேண்டியிருந்தது. ஏன்னா இவங்க கொடுக்குற வரியில் ஒரு பர்சன்டை இந்த ஆயக்காரர் எடுத்து விடுவார், அதுக்கு அடுத்து இன்னொரு பர்சன்ட் அதுக்கு மேலே உள்ள அதிகாரி எடுப்பார், அதுக்கு மேலே இன்னொரு பர்சன்ட்டை அதுக்கு மேலே உள்ள அதிகாரி எடுப்பார் அல்லது சப்கான்ட்ராக்ட் எடுப்பார். கடைசியாக தளபதியிடம் செல்லும்போது பத்தில் ஒன்று ப்ளஸ் இன்னொரு பர்சன்ட் போகும். அந்த ஒரு எக்ஸ்ட்ரா பர்சன்ட்டை இந்த படைத்தளபதி எடுத்துவிட்டு கரெக்டாக சரியாக பத்தில் ஒன்றை பேரரசுக்கு செலுத்தி விடுவார். ஆனால் மக்கள் மீது இந்த வரிச்சுமை ஏற்றப்பட்டது. ஆகவே யூதர்கள் மட்டுமல்ல, ரோம பேரரசில் இருந்த மக்கள் பல இடங்களிலே, குறிப்பாக ரோமர் அல்லாதவர்கள் மீது அதிகமான வரி விதிக்கப்பட்டபடினாலே மக்கள் வாழ்வதற்கு மிகவும் சிரமப்பட்டார்கள். இதுபோக வேறொரு வரியும் இருந்தது. அது என்னன்னா, பல வேளையில் இதை பேரரசு வசூலிக்காமல் இருந்தாலும் அந்தந்த பகுதியில் இருக்கிற மாகாண ஆட்சியாளர்கள் அல்லது படைத்தளபதிகள் சில வரி வச்சிருந்தாங்க. அது எக்ஸ்ட்ரா. பல வேளைகளில் இந்த எக்ஸ்ட்ரா வரிகள் பேரரசருக்கே தெரியாது, அல்லது பேரரசுக்கு தெரிந்தும் ஒரு சின்ன அவருக்கு ஒரு கமிஷனை மாதிரி கொடுத்துட்டு அதையும் சமாளித்து விடுவார்கள். அது என்ன வரிகள் என்றால், இன்றைக்கு நாம் பல நாடுகளிலே பார்க்கிற வண்ணமாக சாலை வரி, சாலையில் போக வேண்டும் என்றால் வரி, சாலையில் போய்விட்டு ஒரு பட்டணத்துக்குள் நுழைய வேண்டும் என்றால் ஒரு வரி, நுழை வரி என்று சொல்வார்கள். இன்றைக்கி நம்ம டோல்கேட்டெல்லாம் சொல்லலாம் தான். அடுத்து பட்டணத்துக்குள்ளே போனால் மட்டும் போதாது, அந்த பட்டணத்துக்குள்ளே இருக்கிற சந்தைக்கு போக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வரி. இனி இந்த சாலையிலே போகும்போது ஒரு பாலத்தை கடக்க வேண்டும் என்றால் அந்த பாலத்துக்கு தனி வரி. நம்ம இன்னைக்கு டோல்கேட்லன்னா பாலத்துக்குன்னு தனி வரி செலுத்துவது கிடையாது. அங்கே அப்படி இல்லை, சாலைக்கு ஒரு வரி, பாலத்துக்கு ஒரு வரி, பட்டணத்தில் நுழைவதற்கு ஒரு வரி, பட்டணத்தில் நுழைந்த பின்பு சந்தையில் மார்க்கெட்டில் போவதற்கு ஒரு வரி, இதுபோக துறைமுகங்கள் இருந்தால் அதற்கு ஒரு வரி, சற்று யோசித்து பாருங்கள் ரோம குடிமக்களுடைய நிலையை. வருமான வரி, தலைவரி, விளைச்சல் வரி, நிலத்திற்கு வரி, எல்லாத்துக்கும் வரி. ஆகவே மக்கள் இந்த வரி வசூலிப்பதனாலே மிகுந்த மன உளைச்சலும் சோர்ந்தும் போயிருந்தார்கள். அத்தோடு இந்த வரி வசூலிக்கிற ஆயக்காரர்கள் எக்ஸ்ட்ரா வரியும் போட்டனால பொதுமக்களுக்கு பொதுவாக ஆயக்காரர் என்றாலே சற்று வெறுப்பாகத்தான் இருக்கும். இந்த ஆயக்காரர்களை பப்ளிக்கன் என்று சொல்வார்கள். அது லத்தீனில் பப்ளிக்கன் அல்லது ப பப்ளிக்கன்கிற வார்த்தை நம்ம இன்றைக்கி ஆங்கிலத்தில் பப்ளிக்னு சொல்லுவோம், இது லத்தீன்லேருந்து வந்த வார்த்தை. இந்த வரி வசூலிப்பவர்களைத்தான் பப்ளிகன்ஸ் என்று சொல்வார்கள். தமிழ் பைபிளில் அதை நமக்கு ஆயக்காரர்கள் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு வழக்கு மொழியிலே வரி வசூலிப்பவர் என்று புரிந்து கொண்டாலும் தவறொன்றுமல்ல. ஆகவே இந்த இவ்வண்ணமாக அரசு நியமிக்கிற வரிக்கு மேல் அதிகமான வரிகளை இவர்கள் வசூலிப்பதால் மக்களுக்கு இவர்கள் மீது எப்போதுமே ஒரு வெறுப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த எபிரேய தால்மூதை படிக்கும்போது இந்த வரி வசூலிப்பவர்களுக்கு இரண்டு விதமான பெயரை கொடுக்கிறார்கள். ஒன்று காபை என்கிற பெயரும் இன்னொன்று மாகே மோகேஷ் என்கிற பெயரும் கொடுக்கிறார்கள். இந்த பொதுவாக காபைகள் என்கிறவர்கள் சொத்து வரி, வருமான வரி மற்றும் தலைவரியை தான் இவங்க அதிகமாக வசூலிப்பாங்க. ஆனால் இந்த மோகேஷ் என்பவர்கள் தான் ஏற்றுமதி இறக்குமதி வரி, துறைமுக வரி, பால வரி, சாலை வரி, துறைமுக வரி, பட்டண வரி என்று இன்ன பிற வரிகளை எல்லாம் வசூலிப்பது இந்த பப்ளிகன்ஸ். அதில் இன்னொன்று, பல வேளைகளிலே இந்த பப்ளிகன்ஸு இந்த வரிகளை மட்டுமல்ல, ஏன்னா இந்த வரிகள் கூட ஓரளவு ரோம பேரரசுக்கு தெரிந்து வசூலிப்பது. இதுபோக ஏதாவது சிறப்பான பொருட்களை யாராவது விளைவித்தாலோ அல்லது சந்தைக்கு கொண்டு வந்தாலோ அதுக்கு ரோம பேரரசு வரி போட்டுக்கிறதாக தந்திரமாக சொல்லி அதுக்கு ஒரு வரியை போட்டுருவாங்க. ஆனால் உண்மையிலே ரோம பேரரசு அந்த வரியை கொடுத்துருக்காது. அந்த வரியை அப்படி ஒரு வரி வசூலிக்க வேண்டும் என்று கட்டளை இருக்காது, அரச கட்டளை இருக்காது, பேரரசு கட்டளை இருக்காது. ஆனால் இந்த பப்ளிகன்ஸ் அல்லது ஆயக்கார் என்பவர்கள் யாருக்கும் தெரியாமல், தங்களுடைய மேலதிகாரிகளுக்கு கூட தெரியாமல் இப்படி கண்ட மேனிக்கு கசட்டு மேனிக்கு ஏழைகளிடமிருந்து அவர்கள் விளைவித்த பொருட்களுக்கோ அல்லது விசேஷித்த பொருட்களுக்கோ இல்லாத பொருட்களுக்கோ வரியை வசூலித்து விடுவார்கள். ஆகவே அதிலும் குறிப்பாக யூதர்கள் மீது கூட இது திணிக்கப்பட்டு, ஆனால் தான் இந்த யூதர்கள் இந்த பப்ளிகன்ஸை அல்லது இந்த வரி வசூலிக்கிற ஆயக்காரரை பார்த்து சொல்லும்போது இவ்வண்ணமாக சொல்வார்களாம். என்னென்றால், மனித மிருகங்கள் என்று. அதாவது இவர்கள் மனிதர்களாக இருந்தாலும் இவர்கள் மிருகத்திற்கு ஒப்பானவர்கள் என்று அவர்களை சொல்வார்களாம். ஆகவே இவ்வண்ணமான பணியைத்தான் ஆயக்காரர்கள் செய்வார்கள். அவர்கள் ஆயத்துறையிலிருந்து செய்வார்கள். ஆகவே இந்த மத்தேயும் ஆயத்துறையிலிருந்து இந்த வரி வசூலிக்கிற பணியை செய்தார். இந்த இடத்திலே ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வரி வசூலிக்கிற பணியை செய்கிறவர்கள் பொதுவாக பொதுமக்களிடமிருந்து கூடுதல் வரிகளை வசூலித்து தங்களை வளப்படுத்திக் கொள்வது இயல்பு. ஆனால் பல வேளைகளிலே பலர் நேர்மையாக இருப்பதும் உண்டு. உதாரணமாக நாம் சகேயுவை சொல்ல முடியும். அவன் வந்து அரசாங்கம் எந்த வரி வசூலித்திருக்கிறதோ அதைத்தான் வசூலிப்பான் என்று கருதலாம். ஏனென்றால் அதனால தான் அவன் ஒரு இடத்துல பேசுவான். இயேசுவோடு பேசும்போது, நான் யாரிடமிருந்தாவது கூடுதலாக பெற்றிருந்தேன் என்றால் அதை நாலத்தனையாக கொடுக்கிறேன் என்று சொல்வான். அதனுடைய பொருள் என்னவென்றால், நான் யாரிடம் அப்படி வஞ்சித்து தந்திரமாக பொய் சொல்லி கூடுதல் வரியை வசூலிக்கவில்லை என்கிறது தான் அதனுடைய கூற்று. ஆகவே அந்த அளவீட்டின்படி பார்ப்போமானால் மத்தேயு கூட ஒருவேளை ஆயத்துறையிலே அவனுக்கு பணி இருந்தால் கூட அவன் நேர்மையானவனாக இருந்திருக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த இடத்துல இன்னொன்றையும் புரிய வேண்டும். பொதுவாக யூதர்கள் இந்த ஆயக்காரர்களை ஏன் வெறுத்தார்கள் என்றால், ரோமர்களுக்கு வரி வசூலித்து கொடுக்கிற பணியை பல வேளைகளில் யூதர்களை செய்தார்கள். ஆகவே யூதர்களை தேச துரோகிகளாகவும் இன துரோகிகளாகவும் வேசிகளோடும் ஒப்பிட்டு பேசுவார்கள். ஏனென்றால் வேசிதான் பிற கணவனை விட்டுவிட்டு பிறரோடு செல்வார். ஆகவே யூத சமுதாய மக்களை விட்டுவிட்டு ரோம பேரரசோடு கைகோர்த்து செயல்பட்டபடியினால் இவர்களை வேசி என்று பேசுவதும் உண்டு. இவருடைய தொழிலை வேசித்தனத்துக்கு ஒப்பாக பிற யூதர்கள், குறிப்பாக பரிசேயர்கள் பேசுவார்கள். இந்த சூழலிலே தான் இந்த வசனம் வருகிறது. மேலும் இந்த நாம் ஏற்கனவே பார்த்த வண்ணமாக யூதர்கள் தங்கள் ஆட்சியாளரை இழந்து மக்கபேர்களுடைய கலகத்தின் பெற்ற போது பெற்ற சிறு வெற்றியை இழந்து முழுவதுமாக அரச பதவி மணிமுடி அனைத்தும் பறிக்கப்பட்டு ரோமர்களுக்கு அடிமையாக இருந்தபடியினாலே அதை ஒரு விதத்திலே தேவனுடைய கோபத்துக்கு ஆளானதாகவும் கருதுவார்கள். ஆனால் மேசியா, பழைய ஏற்பாட்டிலே தீர்க்கதரிசி சொன்ன மேசியா வந்து தங்களுக்கு விடுதலை தருவார் என்று கருதினால் கூட தாங்கள் இப்போது தேவகோபத்துக்குள்ளாக இருக்கிறதாகவும் கருதினார்கள். இந்த தேவகோபத்துக்குள்ளான தங்கள் மீது திணிக்கப்படுகிற அநியாய வரிக்கு தங்களை சார்ந்தவர்களே துணை போகிறபடினாலே இந்த ஆயக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கு பெற மாட்டார்கள், மேசியாவுடைய ஆட்சியில் இவர்களுக்கு பங்கு இல்லை என்றெல்லாம் கருத்தை வைத்திருந்தார்கள். இந்த சூழலில் தான் இயேசு அந்த வழியாக வருகின்றார். அந்த வழியாக வரும்போது ஆயத்துறையில் இருக்கிற மத்தேயுவை பார்த்து நீ எனக்கு பின் சென்று வா என்று சொல்லுகிறார். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு இடம். ஏனென்றால் நாம் ஏற்கனவே புரிந்திருக்கிறபடி ஆயக்காரர் என்போர் யூதர்களாக இருப்பினும் தாங்கள் ரோம பேரரசோடு ரோம பேரரசுக்கு கீழாக பணி செய்கிறவர்கள். ஒரு விதத்தில் சொல்லும்போது ரோம பேரரசுடைய பணியாளர்கள், அதாவது ரோமன் எம்பரருக்கு, ரோம பேரரசருக்கு பணி செய்கிறவர்கள். அந்த ரோம பேரரசுக்கு பணி செய்கிற ஒருவரை ராஜாவாகிய இயேசு வந்து நீ எனக்கு பின் சென்று வா என்று சொல்லும்போது அது எதை காட்டுகிறது என்றால், நீ ரோம பேரரசுக்கு பணி செய்கின்றாயா, மேசியாவாகி எனக்கு பணி செய்கின்றாயா என்பதைத்தான் மத்தேயு இந்த இடத்திலே தீர்மானிக்க வேண்டும். ஆனால் அவன் உடனடியாக நான் ரோம பேரரசை பின்பற்றுவதை விட, ரோம பேரரசுக்கு கடமைப்பட்டவனாக பணி செய்வதை விட மேசியாவுக்கு பணி செய்வதை தெரிந்து கொண்டு மேசியாவுக்கு பின் சென்றதை பார்க்கிறோம். இந்த இடத்தில்தான் மேசியாவுக்கு மனிதர்கள் மீது அதிகாரம் உள்ளதை அவர் நிரூபி அவர் அதிகாரத்தை செலுத்துகிறார். அந்த அதிகாரத்திற்கு மத்தேயும் கீழ்ப்படுகிறார். இதன் மூலம் மத்தேயு ரோம பேரரசை விட மேசியாவுடைய பேரரசு மேலானது என்றும், ரோம பேரரசரை விட இயேசுதான் பேரரசர் என்பதையும் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தப்படுகிறது. இந்த வசன பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய தலைமைத்துவ கோட்பாடு என்னவென்றால், சமுதாயத்திலே அல்லது பொதுமக்களால் பொதுவாக இழிவானவர்களாக கருதப்படுகிற மக்களையும் புறக்கணியாமல் உரையாடி உறவை வளர்த்து அவர்களை ராஜ்ய பணிக்கு ஆயத்தப்படுத்துவதுதான் ஒரு நல்ல தலைவனின் சிறப்பு. இயேசு பிற மக்களால் ஆயக்காரர் என்றும் வேசிக்கு ஒப்பானவர்கள் என்றும் மேசியாவுடைய ஆட்சிக்கு தகுதியற்றவர்கள் என்றும் பரிசேயராலும் பொது யூத மக்களால் சொல்லப்பட்ட ஆயக்காரனை அழைத்து தன்னுடைய ராஜ்ய பணிக்கு பயன்படுத்துகிறார். இதுவரை பேரரசின் பணியில் இருந்தவன், ரோம பேரரசின் பணியில் இருந்த ஒருவனை தன்னுடைய அன்பால், அரவணைப்பால், அழைப்பால் தன்னுடைய ராஜ்யத்துக்கு பணி செய்கிறவராக மாற்றுகிறார். ஆகவே ஒரு சிறந்த தலைவன் பொதுமக்களால் வெறுக்கப்படுகிற மக்களோடும் உறவாடவும் உரையாடவும் அவர்களை தன்னுடைய பணிக்கு அழைக்கவும் திறமை பெற்றவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பண்புடையவராக இருக்க வேண்டும். இப்போது இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமானால்,
பிரதர், ஆஹ் இதுல நீங்க வந்து ம- மத்தேயு வந்து அந்த ஒ- அந்த ஒரு சொல்லிலே உடனே வந்து பின்பற்றி போயிட்டார் இல்லையா? அப்ப வந்து அவர் ஒரு யூதர், ஏற்கனவே அவருக்கு அந்த மெசியா காரியங்களை பத்தி தெரியும். ஆஹ் ஆனாலும் வந்து அதை எப்படி அந்த ஒரே வார்த்தையில அவரு அதை பின்பற்றி போனார் இயேசுவை?
அதாவது இதுக்கு முன்ன உள்ள வசன பகுதிகளை நம்ம கவனமாக படிப்போம் என்றால் மத்தேயுவுக்கு இயேசுவோடு ஒரு பரிச்சயம் இருந்ததாகத்தான் கருத முடிகிறது. ஆனால் பரிச்சயம் இருந்தது, அவ்வப்போது இயேசுவை பின்பற்றினார், முழுமையாக பின்பற்ற ஆரம்பிக்கவில்லை. அந்த கட்டத்தில் தான் இவர் இங்கே ஆயத்துறையிலே, அதாவது இயேசுவோடு தொடர்பு இருந்தது, இயேசுடைய பிரசங்களை கேட்டிருந்தார், இயேசுவோடு உரையாடி இருப்பதற்கும் வாய்ப்பு இருந்தது. ஆனால் அவர் இன்னும் பணியை விடவில்லை. பணி விடாமல் ரோம பேரரசுக்கு உட்பட்ட தன்னுடைய பணியை செய்கின்றார். இயேசுவோடும் ஒரு தொடர்பு வைத்திருக்கிறார். ஆனால் இந்த குறிப்பிட்ட நாளிலே இயேசு அந்த வழியாய் வந்தபோது என்னை பின்பற்றி வா என்று சொன்னபோது அவன் அந்த பணியை விட்டு விட்டு, அதாவது இனிமேல் நான் பேரரசுடைய ரோம பேரரசுடைய பணியை செய்ய வேண்டாம், மேசியாவுடைய பணியை செய்தால் போதும் என்கிற தீர்மானத்தை அந்த இடத்தில் உறுதியாக எடுக்கிறான். அவ்வளவுதான். மற்றபடி இயேசுவோடு அவனுக்கு முன் பரிச்சயம் உண்டு.
அதாவது சகேயுவை பத்தி சொன்னீங்க.
ம்
அஹ் சகேயு வந்து அவன் ஆக்சுவலா பிரைப் வாங்கி இருக்கிற அந்த சூழ்நிலையில தானே சொல்ல முடியும், அந்த மாதிரி நானு தவறா வாங்கியிருந்தேனாக்கா நாளத்தனியா நான் திரும்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த இதுல நீங்க அவரு ஒரு உண்மையா வாழ்ந்திருக்கிற ஒரு மனுஷன்னு நீங்க சொன்ன அந்த மாதிரி இருந்துச்சு. அதான் எப்படின்னு கேக்குறேன்.
அதாவது ரோம பேரரசு எந்த வரியை வசூலிக்க வேண்டும் என்று சொல்கிறார்களோ, அடுத்து வரி வசூலிப்பவர்களுக்கு எத்தனை சதவீதம் அரசு அங்கீகரித்து கொடுக்கின்றதோ அதை மட்டும் அவன் வசூலித்திருப்பான். மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி கூடுதல் வரிகளை அவன் வசூலித்ததில்லை. அதாவது பத்து சதவீதத்தை அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஒருவேளை அரசு அதில் பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று அனுமதிக்குமானால் அதை மட்டும் எடுக்கிற வழக்கமுடையவனாக அவன் இருந்திருப்பான். ஆக அவன் நேர்மையானவன் தான். ஏனென்றால் நீங்க சொல்லும்போது பொதுவாக வருமான வரி அலுவலகங்கள் பல நாடுகளிலே கரப்ஷனுக்கு அல்ல லஞ்ச லாவண்யத்திற்கு பேர் போனவை என்று சொன்னீங்க. ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதே அலுவலகங்களிலே இன்றைக்கும் கூட அநேக உண்மையான அதிகாரிகள் இருப்பதை நாம் மறுக்க முடியாது. ஆகவே எல்லா காலத்திலும் லஞ்ச லாவண்யம் இருந்தது, கரப்ஷன் இருந்தது. அதே போல எல்லா காலத்திலும் நல்லவர்களும் உண்மை உள்ளவர்களும் இருந்தார்கள். ஆகவே சகேயு அதிலே ஒருவர். எனது பார்வையிலே மத்தேயும் கட்டாயமாக அப்படிப்பட்டவராகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே தான் இயேசு அவரை அழைத்ததுக்கு ஒரு சாத்தியமான ஒன்றாக இருக்கிறது.
சகேயு அவனுடைய ஊர்ல அ- அதிகமான ஒரு வெல்தி மேன் சொல்லிதான் சொல்லப்பட்டிருக்குது வேதத்துல.
ஆமா, வெல்த்தி மேனா இருக்கிறபடினால கரப்ஷன் தான் செய்யணும் இல்லை. நேர்மையாக இருக்கிற சம்பளத்தை நேர்மையாக பயன்படுத்தி வீண் செலவுகளை குறைத்தாலே ஒருவன் பணக்காரன் ஆகிவிடும் முடியும். இன்னைக்கு பலர் வந்து தங்களுடைய வாழ்விலே ஏழ்மையாக இருப்பதற்கு காரணம் அதிக வருமானம் இல்லாததினால் அல்ல, அதிக வருமானம் இருந்தும் பணத்தை உதாசீனமாய் செலவழிப்பது ஒரு காரணம். அதே நேரம் கொஞ்சம் வருமானம் இருப்பவர்கள் செழிப்பாக இருப்பதை பல இடங்களிலே அனுபவ ரீதியாக நாம் இன்றைக்கும் காண முடியும். அது காரணம் என்னவென்றால் எவ்வளவு சேமி எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதல்ல, எவ்வளவு சேமிக்கிறோம் என்பதுதான் ஒருவனை ஐஸ்வர்யன் ஆக்கும்.